தீர்மானம் வைக்கிறது சரியில்லைண்ணே.
எங்கேயோ
பாதி பேத்த காணும். டீ சாப்பிட போயிருக்கீங்களா? வீட்டுக்கு போயிட்டாங்களா? நீ வீட்டுக்கு போலையா? நாளை பள்ளிக்கூடமா இல்லையா?
வீட்டுக்கு போன ஊரா நல்ல நடிகருங்க, நல்லா நடிச்சு போயிடுவாங்க. நம்ம காசு வரி கொடுத்த காசு நம்பிக்கையில போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
இந்த உட்காந்துருக்க ஊரா என்னன்னே செய்யறாங்க, ஏமாத்துறாங்களான்னு உட்காந்துருக்கு
இவங்க எல்லாம் வாங்குற காசுக்கு உழைப்பாங்களா இல்ல நம்மளை ஏமாத்துறாங்களான்னு உட்காந்து
அப்படின்னு பாக்குறாங்க
தாராளமா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், உங்க சௌரியம், நான் என்ன ஒண்ணுவானே. அதனால அப்பா இன்னைக்கு நல்லா காட்டு காவலுக்கு போலான்னு வந்திருக்கேன்.
ஆ
அங்க மண்டையில ஒண்ணுமே இல்லை, இது சொரிஞ்சா இருக்கிறதும் போயிடும். அதனால நம்ம எல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போமா?
நம்ம போமா?
நம்ம போவோமா? ஒரு சைஸா இழுக்கிறீங்களே, எப்படி தூக்கி போடுங்க, மண்டையில போட்டுக்கோங்க தாராளமா. ம், என்னத்த என்னத்த
ஆ அடிச்சு விடு, அடிச்சு விடு. என்ன தாச்சும் அடிச்சு விடு.
ஐயோ எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே அத்தா மாரியாத்தா மொச்சக்கொட்டை பெருமாளே, இன்னைக்கு தவாளிச்சிட்டேன் மூத்துக்கும் சாவுல.
மொச்சக்கொட்டை பெருமாள் இருக்கு,
எங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் பேசாதீங்க.
மொச்சக்கொட்டை பல்லலைன்னு பாடியிருக்காரு.
மொச்சலக்கொட்டை பெருமாளுங்க எங்க குலசாமி.
ஆ
ஆமா, உங்களுக்கு தெரியாட்டி நான் என்ன பண்ணுவேனே?
உனக்கு எந்த குலசாமி? உனக்கு எந்த குலசாமி?
எனக்கு தான் மொச்சலக்கொட்டை பெருமாள்.
எனக்கு எனக்கு குலசாமி என்ன தெரியுமா?
என்னது?
கடப்பாறை முனி.
இதுக்கு மட்டும் வேகமா சிரிப்பியே, சொட்டை சுருவிடுவேன்.
ஏ சொட்ட நான் தான்.
இல்ல அங்க ஏன் இப்படி உங்களை விளம்பரப்படுத்திக்கிறீங்க? சரி இருக்கட்டும். அதனால நான் காட்டுக்கு காவலுக்கு போகணுங்கிற ஒரு ஆசையோட வந்திருக்கேன். எல்லாரும் சேர்ந்து போமா?
ஏதோ கூப்பிடுறா கெஞ்சிரா, என்னடா போமாடா.
நம்பர் ஒன்னு, நம்பர் டூ
ஏ ஆ
எனக்கு தெரியும். ஏன்னா வேணா, நான் நல்ல பிள்ளை, அதனால போயிடுவோமாப்பா.
இவ இவனையும் இவனையும் அவனையும் சொல்றிய, என்னை நான் என்ன அனாதை பெண் நினைச்சியா?
ஹலோ. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே எந்தன் மனவீணையும் சுகராகமும் உன்னைத்தானே தினம்பாடுது. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே எந்தன் மனவீணையும் சுகராகமும் உன்னைத்தானே பாடுது சின்னஞ்சிறு பூவே, உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே. மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சென்றுதடி. மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணே உன் கைகளடி. மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சென்றுதடி. மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணே உன் கைகளடி. வெக்கப்படும் கண்ணத்தனா தொட்டுக்கவா தொட்டுக்கவா, பக்கத்துல வந்து உன்னை கட்டிக்கவா கட்டிக்கவா, இந்த மாணிக்க தேரந்தன் காணிக்கை தான் என்று கையோடு ஒட்டிக்கவா. எந்தன் மனவீணை சுகரானை தானே தினம்பாடுது சின்னஞ்சிறு பூவே, உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே. காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது, அது காத்து கிடந்த ரெண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது. காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது, அது காத்து கிடந்த ரெண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது. நம்பி வச்ச பூச்செடியில் நட்சத்திரம் பூத்திருச்சு, செம்பருத்தி தோட்டம் எல்லாம் சேலைகளா காய்ச்சிடுச்சு. இந்த கஸ்தூரி மானுங்க கல்யாண ஆசையில் கண்ணால பேசிடுச்சு. எந்த மனவீணையும் சுகராகமும் உன்னைத்தானே தினம்பாடுது சின்னஞ்சிறு பூவே, உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே. குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்ததே தேனும் சொல்லுக்குள்ளே. எந்த மனவீணையும் சுகராகமும் உன்னைத்தானே தினம்பாடும் சின்னஞ்சிறு பூவே, உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே.
அதனால இந்த இடத்துக்கு நான் மட்டும் வந்தா நல்லா இருக்காது.
ஆமா.
அண்ணா பொம்பளை பிள்ளைன்னா அதுதான்ப்பா பொம்பளை பிள்ளை.
நீ பொம்பளை பிள்ளையாம்மா?
இல்லைங்க, உங்களுக்கு ஏன் இந்த சந்தேகம்?
நீ தானே சொன்ன பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைய விட பொம்பளை பிள்ளை இப்படித்தான் இருக்கும்.
ஆனா ஆனா உன்னை விடவா?
என்னைய விடவா விடவானா எங்க கொண்டு போய் விடுறீங்க?
உன்னை விடவா?
இல்ல என்னைய விடவா விடவானா எங்க கொண்டு போய் விடுறீங்க?
இல்ல உன்னை விடவா அவ அழகா இருப்பான்னு கேக்குறேன்.
என்னை காட்டிலும் பேரழகி
அப்படியா?
எம்பெருமானே நீ இருந்தா கேளு. அதனால அந்த அந்த அழகிய பார்த்துட்டு பா உங்களுக்கு சத்தியமா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அது கூட கிடக்காம தானே திடுறேன். அவ அவளை அவளை வச்சு நான் என்ன செய்ய, கிட்டி அடிக்கவா?
இல்லைன்னா அப்படியே இவரு ஒண்ணுமே.
ஏ அதான் ஆம்பளை தான் பிரிச்சு கட்டி வச்சுதா, இதாச்சும் ஒரிஜினலா இருக்கா இல்லையா?
இந்த கொடுமையை கண்டமாடா ஆட சண்டாளுங்களா.
ஆனா நான் ஒன்னா தொட்டது இல்லை.
ஆளான நாள் முதல்ல ஒன்னு நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு ஈனாண்டு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே,
அப்படி ஆகாது ஆகாது மச்சானே.
இது சோறான தை மாசம் மச்சானே. ஒண்ணு நான் கட்டி கொள்ள எப்ப ஒண்ணு வச்சதில்லை, கள்ள கட்டி தண்ணி கொள்ள உத்தரவை யாருக்கு நீ சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே. புள்ள இருக்க போகையில புண்ணியகுடி தண்ணியில ஓமுகத்தை பார்த்து புட்டு கூடு போய் சேர்ந்து புட்டு ஏன் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. ஏன் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தான் இனிக்கும், அதை அணிப்புள்ள கடிச்சாத்தான் ருசிக்கும். அறியாம பறிச்சாத்தான் இனிக்கும், அதை அணிப்புள்ள கடிச்சாத்தான் ருசிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க பாரு, ஆம்பளை வீரத்தை பாரு, நான் நினைச்சா முடிவு பாப்பே வாரி வாரி.
ஆளான நாள் ஒன்னா நான் தொட்டது இல்லை.
ஆமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை.
இது வேற சொல்ற வச்சே கேட்க மாட்டேங்க. காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க பால் கறக்க பால் கறக்க
அவுத்து போடு வாழா.
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு போட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்ட முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே.
ஏய்
ஒத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பள நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் மட்டும் வீரன் நீ மட்டும் சரிதானா மாமா, அங்க மட்டும் நொட்ட பார்க்கலாமா புதிக்காளி, நீ மட்டும் சரிதான் மாமா, நீங்க மட்டும் ஆச்சுக்கலாம் ஆமா. உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க மாமே, நீ ஆம்பளை வீரதானே, நான் நினைச்ச ஆட்டே நானே நான் வாரி.
ஆளானா முதலா உன்னா தொட்டதில்லை,
ஆமா நான் உங்களுக்கு பார்க்க போறாசம் நீ நாண்டு சொல்லுறீங்களே, பெருவாரிய தள்ளுறீங்களே. அடியில கட்டி விட்டா சித்திரைக்கு புள்ள ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம். அல்லான நாள் முதல்ல
உன்னா நான் தொட்டதில்லை. விழுந்துராம விழுந்துராம.
ஆனா டான்ஸரை விட நீ ரொம்ப சூப்பர் டி.
ஆ ஆனா பொம்பளையிலே நெஞ்சில மசு மச்ச பொம்பளை நீ தான் பார்த்துருக்க.
ரொம்ப சூப்பர்.
நல்ல நீ நெஞ்சு மயிரை மட்டும் பாரு, வேற எதுவும் பாக்குறாது.
உள்பாட வரும் டவுசர் போட்டு வந்திருக்காரு.
அது வேற பாவாடை கட்டினா கசகசன்னு இருக்குடா சேராசு.
அவுத்து போட்டு முண்டை
டவுசர்னா தான் கலட்டணுமா ஓடணுமான்னு இருக்கு. அப்படி
ஆள் தட்டிடுவாங்க.
டவுசரை கழட்டுறதுக்குள்ள ஆள் வந்துருவாங்க.
செவரை தாண்டப்ப பாவாடை தட்டுது,
சும்மா தான் வரணும், அப்பத்தான் அவங்க ஓடிடலாம்.
செவரை தாண்டப்ப பாவாடை தட்டுது, அதான் டவுசர்.
இதை பாதுகாப்பு வச்சுக்க.
போலும் போலும். நாங்க அன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போ.
நீ நீ கன்னி பண்ணாக்க ஓ ஆளை பார்க்கையில கை பிடிச்சவர் இதெல்லாம் பார்க்கல ஏழு எட்டு பிள்ளை பெத்தவ மாதிரி இருக்க.
முகரைய பாரு, நீ எதுக்கு கைபிடிச்ச வர பாத்துட்டு இருக்க? சீ, பெட்டிக்கார் ரொம்ப மோசம், ஒரு மாதிரி என்ன நூங்குறாரு.
ஏன் மோசமான ஆள் தான் மாசமாக்குவாங்க.
நீ என்ன நினைச்சாலும் என்ன மாசமாக்க முடியாது. ஏன் சும்மா எப்படி கிளம்பிட்டோம்?
ஏ ஐயோ, போத்துறோம் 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 சவர்த்திட்டாயிரா.
ஐயோ, எவன் சீ. ஏய் ராம், பாத்தியா?
ஏன்? ஆ ஆ
ஆனா நான் பயப்பட மாட்டேன்.
ஆனா இடையில இடையில நொட்டிட்டு போயிடுறாங்க. நான் தான் அங்கே மூட மாட்டேங்கிட்டேன்.
நீ பயப்படாத ராம்.
ஏன்
யாரு வந்து தவனாலும் இங்க சென்னை நிக்காது.
ஏன்
உன் கைலிக்குள்ள கிடக்கிறது என்கிட்டயும் கிடக்கு.
சி
முகரைய பாரு. ஆனா ராமதாச நம்பி நான் எங்க வேணாலும் போவேன்.
ஏன் ஒண்ணும் இல்லைங்கிறியா?
அப்படி இல்ல மாமா, உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்குல வயக்காடு இருந்து வேடிக்கை பார்க்கவா?
ஆ வீட்டை சுத்தி கலப்பை போட்டிருக்கண்டியே.
நீ கலப்பைய சாத்திதே வச்சிருக்கணும், வந்து உழுக முடியாது ராசா.
ஏன்?
ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மன வாயாதியா.
ஆ
நீ என்ன நினைச்சாலும் இங்க அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
பத்து ஏருக்கு முன்னூத்தி ஏழு பத்தின வேணாம்.
நீயே நீ எத்தனை வேக்காட்டை உழுதாலும் சரி, முத காட்டுல சனி மூலையை கண்டுபிடிக்க கத்துக்க.
ஆ அப்படி முன்னே சனிமலை எந்த ஒருத்தன் வந்துட்டேன். இப்படி இது ஆல்ரவுண்டுக்காரன்.
இது யாருன்னு தெரியலையே. ஆள்றதுக்கார பின்ன இருக்கிற அவன் பிடியிலே சரி, கைக்கே அடங்குற முண்டை. ஏ நீ இன்னும் தூங்கலடியா ராசா? ஆக அள்ளிட்ட பேசாம படுத்துற தும்மியா குட்டிக்கு எரிஞ்சே விடுவேன் வதக்குண்டு. என்ன நினைச்சுக்கிருக்க? நான் மப்டியில வந்திருக்க ரவுடி முண்டை, பேசாம உக்காந்துக்க.
ஆனா ரெண்டு ரெண்டு வயசானாலும் பாருங்க, பொம்பளைக்கு இவ்வளவு ஆசைப்படுற.
அது வய
ஆனா ரொம்ப வண்டியை ஓட்டிருப்ப ஒரு காலத்துல.
வயசுல புலங்குன புழக்க இப்ப முண்டைக்கு கை இழுத்துருச்சு. உம்
இந்த முன்ன உட்காந்துருக்கு பெரிய கையான். ஆ நீ தான் ஏழு எட்டு அப்பாட்டி வச்சிருந்தியாம்ல சொல்லிட்டாரு.
ஐயோ, நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். எனக்கு மட்டும் தோழி விட்டு வந்தா பாத்தீங்களா? ஏ தோழி, என் வாயில வேணா வரும்.
ஒண்ணுக்கு இருக்கிறது எதுல இருக்கலாம்? சரி வா போவோம்.
எதுக்கு ரெடியா தாயா இருக்கு? தோழிமா, தோழி எங்கதான் போனாலும் கண்டார ஓலி ஆளையே காண. தோழி உக்காரு வதக்குன்னு எரிஞ்சு விடுவேன்.
என்ன ஒரு அழகு! ஏய்,
அழகு இருந்து எதுக்கடியாக போகுது தோழி?
ஏன் என்ன
நீயும் ஒரு பெண்ணு தான், நானும் ஒரு பெண்ணு தான்.
எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஐயனார் மேல நான் ரொம்ப கோபத்துல இருக்கேன்.
ஏன்
இப்படி ரெண்டு பேர்த்தையும் பெண்ணா படைச்ச சின்ன சின்ன வித்தியாசத்தை மட்டும் வச்சுட்டாரடி.
என்ன வித்தியாசம்?
உனக்கு எனக்கு சின்ன வித்தியாசம் தான்.
அதுதான் என்ன வித்தியாசம்?
இங்க இருந்தும் பொழைக்க தெரியல, அங்க இருந்தும் பொழக்க தெரியல.
ஏய், ஆனா
ஆனா உனக்கு இருக்கிறது எனக்கு இருந்துச்சுன்னா அரசப்பம்பட்டியில ரெட்ட மாடி வீடு எழுப்பி இருந்திருப்பேன்.
இருந்துச்சுன்னா ம்
அதனால சக்கரத்தி வர மாட்டேங்கிறா.
அப்படியா? சரி சரி, உங்க ஆட்டமா தான் இருக்கும் போலயே.
சரி என்ன அழகு. ஆனா சத்தியமா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் தெரியுமா?
ஏனா ஐயோ காவாலி பயலுக எந்த ஆம்பளையும் இப்ப சரியில்லை.
ஏண்டி நான் உனக்கு வந்து தங்கமான ஒருத்தரை பார்த்திருக்கேன்.
கட்டிங்க போட் கட்டிங்க போட்டாங்கன்னா ரெண்டு மணி நேரம் நொய்யி நொய்ண்டு பேசிக்கிட்டே தான் இருக்காங்க.
என்ன பேசுறாங்க?
காதுகிட்டே பேசுறாங்க. வாடை வேற ஒமட்டிக்கிட்டு வருது. இதுல உதட்டுல முத்த வேற கொடுக்குறோம்.
காதுகிட்ட பேசினா தானே கேட்கும்.
அப்படி இல்லடி, அவன் சொல்றது ஒண்ணுமே கேட்க மாட்டுறது.
எப்படி
கடைசியில மூடிய மோந்து பார்த்துட்டு மூணு நாளைக்கு எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன எந்திரிக்க மாட்டேங்குது?
அவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
சரி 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 இருக்கட்டும். ஆனா அப்பா வாங்கிட்டு வந்தாரா?
போ ஆடி, இப்படி போய் என்கிட்ட கேட்கிற?
யாடி? ஏய்
அப்பங்கிட்ட வர்ற அளவுக்கு நான் லொப்ப முடியாவா போயிட்டேன்.
இல்ல, நீயே ஊர் ஊரா புருஷன் தேடிட்டு அலையிற. அப்பா பாவம்.
ஏத்த புருஷன் எனக்கு கிடைக்கலடி.
ஏத்த புருஷன்
உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், அனுபவம்.
ஏத்த புருஷன் கிடைக்கலையா?
உனக்கு அனுபவத்துல ஒரு விஷயம் சொல்றேன்டி.
இல்ல அனுபவத்துல?
யாரும் காதலிக்கிறேன்னு சொன்னா மட்டும் ஏத்துக்கிறாத.
ஏன்
காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் நமக்கு அதை இதையும் வாங்கி கொடுத்து, எதை எதையும் வாங்கி கொடுத்து நம்மளை ஏப்பாங்க.
எது எதையும் கொடுத்து என்னது அப்புறம் போட்டு ஏய்
ஆரம்பத்துல ஏப்பாங்க, அப்புறம் கூட்டிட்டு போய் என்ன பண்ணத்துக்கு
இப்படியெல்லாம் கவுச்சு.
என்ன வயிற்றுக்கு நான் தூக்கத்துக்கு நீ ஓசியில வாக்கத்துக்கு போட்டா. கோகிலா, நீ வயசுக்கு வந்துட்டியாடி?
ஆனா வயசுக்கு வர்றதுன்னா என்ன?
ஐயோ, உனக்கு தெரியாதா? பேய் தான் அடிச்சிருச்சு. ஓப்பனா பார்த்துட்டால, அதனால பேய் அடிக்கத்தான் செய்யும். ம் ஏய், நீ காட்டுக்குள்ள போயிருக்கியா?
பார்த்தேன் உள்ள ஒண்ணு வைக்கல. பூச்சி வேற வருது. சே பூச்சி பூச்சி பூச்சி.
என்னடி பூச்சி? அதான் நான் கூட தூக்குறதுல பயந்தாக்க நினைச்சேன். நான் எதுக்கு பயப்படுத்துக்க? ஏன்டா காசு கொடுக்குற புண்ணிய வாங்க சத்தம் பார்த்துட்டு போட்டுமே.
என்னத்த அவன் இருந்துல நீ காட்டணும், பார்த்துட்டு போகட்டுமே.
போ. அப்படி இல்லடி கோகிலா, செத்து போனா அந்த உடம்ப ஒண்ணு மண்ணு திங்க போகுது, இல்லைன்னா நெருப்பு திங்க போகுது.
அதுக்கு
பொத்தி பொத்தி எதுக்கு? பல்லு இருக்கிறவே பக்கோடா திங்கிறியா, நாக்கு இருக்கவே நக்கிட்டு போறியா?
ஏன் வ வர்ற ஆளு பூரா அப்படித்தான் சொல்றிய, காமிக்க மாட்டேங்குது.
ஏய் உன் புத்தி உன்னை விட்டு போகுதா பாரு.
நீ பெட்டிக்கார், நீனு ஏழு சிப்ட்டு அடிச்சிருவ.
ஏய் ஏன் வயசுக்கு வந்துட்டியா? நீ ஏன் கேட்ட? நீ வயசுக்கு வந்துட்டியா?
நான் வயசுக்கு வந்துட்டு
எப்படி வயசுக்கு வந்த?
மீனா, உன் ஜாமான கட்டுறது எனக்கு பயமா இருக்கு. அவன் பாருடி, அவன் எதை காட்டுறான் பாருடி.
என்னமோ தினமும் பாக்குற மாதிரியே சொல்லுவ. நான் பாக்கல,
ஆடி இவன் கையில வச்சிருக்கிறத பாருடி. குடுறா, இவன் இதை காட்டி காட்டி பயம். சரி, நம்ம சரின்னு சொன்னேன்டா, காட்டுக்குள்ள போகுமா?
நான் வரலப்பா, எனக்கு பயமா இருக்கும்.
அப்படித்தான் முதல் தடவை அப்படித்தான் இருக்கும், அப்புறம் பழகிறோம்.
ம் நான் வரல,
நாங்க இருக்க இருக்க ட்ரைனிங் கொடுக்கத்தானே இருக்கோம். ஏன் கவலைப்படுற?
நான் அதனால வர்றதே இல்லையே.
ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல பயமாத்தான் இருக்கும், போக போக சரியா வரும்.
எதுல போக
எனக்கு என்ன ராமதாஸ் நிறைய வண்டியை ஓட்டிருப்பேன் போல மனுஷன்.
ஒரு வாரத்துல ஒரு வண்டி எடுக்கிறான் புதுசா.
ஆ, ஆமா, எடுத்து நக்க வேண்டியது போலும் போல எடுத்து எடுத்து இந்த மாதிரி இறங்கி போயிருச்சு. காட்டுக்குள்ள போகுமா?
அம்மா வர சொல்லுவோமா?
அம்மா.